பாலால அவர்களும் நமது கவிமன்ற நிறுவனர் கலாவிசு அம்மா அவர்களும் இப்பொழுது தேசிய கொடியினை ஏற்றி மகிழ்விப்பார்கள்.
கொடி வணக்கம்.
தாயின் மணிக்கொடி பாரி, அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திடவாரே. ஓங்கி வளர்ந்ததோ கம்பம், ஓங்கி வளர்ந்ததோ கம்பம், அதன் உச்சியின் மேல் வந்தே மாதரம் என்போம். பாங்கின் எழுதி திகழும் செய்ய பட்டொளி வீசி பறந்தது பாரி, தாயின் மணிக்கொடி பாரி, அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திடவாரி.
கவிதை வானில் கவிமன்றம் நடத்திய 237ஆம் கவியரங்கம் 79ஆம் ஆண்டு சுதந்திர தின விழா மிகச் சிறப்பாக செயின்ட் மேரி புனித இருதய மனிதவள பள்ளியில் நடைபெற்றது. ரேவதி ஜனார்தனன் அவர்கள் மொழி வாழ்த்து பாட ம. வினோத்குமார் வரவேற்புரை ஆற்றினார். கதிர்முத்திரத்தினம், கலைமாமணி ரே. ரவி, சரஸ்வதி வைத்தியநாதன், வே. விசாலாட்சி ஆகியோர் முன்னிலை வகிக்க ல. இருதயமேரி விழா தலைமையேற்றார். மல்லிகா கோபால் அவர்கள் கவியரங்க தலைமையேற்க சிறப்பு விருதாளர்களாக பத்ரிஷா பாப்புராயர், ரிஷேல் லோராபதி, ரமா உத்தமன் ஆகியோருக்கு விருதுகள் அளிக்கப்பட்டன. எழுத்தாளர் கலாவிசு நோக்க உரையாற்ற மல்லிகா பெரியாச்சி, எஸ். வாசுகி, பத்மலட்சுமி ரமேஷ், கிருபா குகன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். மதன் நன்றியுரை கூற பிரமீளா
जनगणमनधिनायक जय हे भारत भाग्य विधाता. पंजाब सिंध गुजरात मराठा द्राविड उत्कल बंगा विंध्य हिमाचल यमुना गंगा उच्छल जलधि तरंगा. तव शुभ नामे जागे तव शुभ आशीष मागे.
गाहे तव जय गाथा। जनगण मंगलदायक जय हे भारत भाग्य विधाता। जय हे, जय हे, जय हे, जय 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 हे।